கர்நாடக மாநில காங்கிரஸ் தலைவர் டி.கே.சிவகுமார் தன் தோள் மீது கை போட்ட காங்கிரஸ் நிர்வாகியை கன்னத்தில் அறைந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஹாவேரி மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்ய டி.கே.சிவகுமார் சென்றார். காரில் இருந்து இறங்கிய போது அவரை ஏராளமானோர் சூழ்ந்தனர். அப்போது ஹாவேரி நகராட்சி உறுப்பினர் அலாவுதீன் மணியார் என்பவர் டி.கே.சிவகுமார் தோள் மீது கை வைத்தார். இதனால் அவரை டி.கே.சிவகுமார் ஓங்கி அறைந்தார். அந்த வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறில் தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவரை முன்னாள் சங்க நிர்வாகி தாக்கியதாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அருகே உள்ள ஒருவந்தூரைச் சேர்ந்தவர் ராசாமணி. தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவரான இவரை சங்கத்தின் முன்னாள் பொருளாளரான பொன்னுசாமி தாக்கியதாக கூறப்படுகிறது. கூட்டாக தொழில் தொடங்கிய இருவருக்கும் இடையே சுமார் 60 லட்சம் வரை கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்ததாகவும் இதனால் ஏற்பட்ட வாய் தகராறு கைகலப்பானதாகவும் கூறப்படுகிறது. தகராறில் காயமடைந்த ராசாமணி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.